காட்டுல என்ன மேய்ச்சிட்டு இருந்தாருங்க?
காட்டில் மாடு தான் மேய்ச்சிருந்தேன்.
சரி, எப்போ Vestige ஜாயின் பண்ணீங்க?
Vestige ஜாயின் பண்ணி 4 வருஷம் ஆயிடுச்சு.
உங்களுடைய முதல் மாசம் செக் எவ்வளோ?
முதல் மாதம் வந்து 31 ரூபா.
உங்களுடைய இது வரைக்கும் ஹையஸ்ட் இன்கம் வெஸ்டீஜ்ல எவ்வளோ?
40,031 ரூபா.
மாடு மேய்க்க போறப்ப நீங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பீங்க?
மாடு மேய்க்கும் போகும்போதெல்லாம் வந்து கிழிஞ்சி லிங்கி, வெள்ளை ஒரு அழுக்கமான சட்டை, அதுதான் போட்டுருந்தேன்.
இப்போ நீங்க ஷர்ட்டு, பேண்ட்டு, டை இப்போ பேசணுமா? நீங்க பேசாம வேற யாரு பேசுறது?
Good morning friends, myself Murugan from Kaveri Kottayi, star direct Vestige. நிறைய பேர் எல்லாம் நான் படிச்சுன்னுக்கிறேன், சம்பளத்தில் இருக்கிறேன் அப்படி நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய ஒர்க்கில் இருக்கிறேன்றாங்க. நான் வந்து பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லை. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 38 40 வருஷமா காட்டுல மாடு தான் மேய்ச்சிருந்தேன். மாடு மேய்ச்சிருந்து சின்ன வயசுலேயே நிறைய ஆட்டம் ஆடுவேன். அதன் மூலியமா எனக்கு இந்த மூட்டு ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அப்பதான் வெஸ்டேஜ்னா என்ன, அதனுடைய பூர்வீகம்னா என்ன அப்படின்னு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு தெல்ல தெளிவா சொன்ன என்னுடைய குரு, என்னுடைய மென்டல் மிஸ்டர் சேகர் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதெல்லாம் இல்லாம பாண்டவருக்காகவே எம்பெருமானாகிய கண்ணபெருமான் எப்படி அவருக்கு மகுடமா நின்று காட்சி அளித்தாரோ அதே மாதிரி நம்ம எல்லோருக்கும் கடவுளா நின்று காட்சி அளிக்கக்கூடிய மிஸ்டர் ராஜன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவங்க சொன்னதன் விளைவா கேப்சர் எடுத்துக்கிறேன். என்னுடைய பிரச்சனை சால்வ் ஆச்சு. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண விளைவா இன்னைக்கு முன்னாடி டைரக்டர் முடிச்சு, சில்வர் முடிச்சு, கோல்டு முடிச்சு, இன்னைக்கு ஸ்டார் டைரக்டர் ஒரு நிலை அடைஞ்சிருக்கிறேன். என்னுடைய இன்கம் போன மாசத்துல 40,031 ரூபா என்னுடைய இன்கம். இந்த வாய்ப்பு தான் எல்லாருக்கும் காத்துனுக்குது. நாம் எல்லாம் ஒன்றாக சேருவோம், ஒன்றாகவே செய்வோம். இந்த நாட்டை ஒரு வளமையான நாடாகவும் மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற்றுவோம். Thank you friends.